Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
சர்க்கரை நோயை மூன்றே வழிகளில் கட்டுப்படுத்த மாவிலையை எப்படி பயன்படுத்தலாம்? மாவிலை என்றாலே திருவிழா மற்றும் பண்டிகை நாட்களில் நம் வீட்டையும் ரோட்டையும் அலங்கரிக்க பயன்படுத்தும் ஒரு பொருளாக தான் பார்த்து வருகிறோம். ஆனால் மாவிலையில் பல ஆரோக்கிய நன்மைகளும் இருக்கின்றன. முக்கியமாக மாவிலையில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் முக்கிய காம்பவுண்டுகள் இருக்கின்றது. இது நீரிழிவுக்கு ஒரு அருமருந்தாக பார்க்கப்படுகிறது. நன்மைகள்: காஃபிக் அமிலம் சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. மங்கிஃபெரின் கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்க உதவுகிறது. புளோவனாய்டுகள் டைப் டூ நீரிழிவு ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. மேலும் இதய நோய்கள் உண்டாகாமல் தடுக்கிறது. காலிக் அமிலம் மாரடைப்பு மற்றும் டைப் ஒன் நீரிழிவு ஏற்படும் வாய்ப்பை குறைக்கிறது. இரத்த சர்க்கரை அளவு: மாவிலை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி இரத்தத்தில் அதிக சர்க்கரை சேராமல் இருக்க பயனளிக்கிறது. இதனால் நீரிழிவை எளிதாக கட்டுப்படுத்த முடியும்.
Tamil T V dot
cholesterol: அதிக கொலஸ்ட்ரால் உங்கள் இதயத்தை பாதிக்கும். மாவிலையில் இருக்கும் பெக்டின், விட்டமின் சி மற்றும் நார்சத்து கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. பார்வை குறைபாடு: ரெட்டினோபதி என்பது கண் பார்வை இழப்பு உண்டாகும் கோளாறாகும். கட்டுப்படுத்தப்படாத இரத்த சர்க்கரை அளவு இருந்தால் ரெட்டினோபதி உண்டாகும். மாவிலையில் இருக்கும் விட்டமின் ஏ நல்ல கண் ஆரோக்கியத்தை அளிக்கிறது. எப்படி பயன்படுத்த வேண்டும்? கொதிக்கும் நீரில் பத்து முதல் பதினைந்து மாவிலைகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். இரவு முழுவதும் அதனை குளுமையடைய செய்யுங்கள். காலையில் அந்த மாவிலையை டீயாக காலை உணவருந்தும் முன்னர் குடித்து வாருங்கள். இது இரண்டு மூன்று மாதங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். இதன் நல்ல விளைவு தெரிய அல்லது வெளிப்பட சிறிது காலம் பிடிக்கும். எனவே சற்று பொறுமையுடன் இதனை பின்பற்றி வந்தால் சர்க்கரை நோயில் இருந்து நல்ல தீர்வு காண முடியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.